TVK தலைவர் விஜய் கட்சி கட்டமைப்பில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார். மகளிர் அணி உள்ளிட்ட முக்கிய நிர்வாக பொறுப்புகளையும் அவர் சமீபத்தில் உருவாக்கினார். இந்நிலையில் தவெகவின் முக்கிய பொறுப்பில் இருந்ததாக கூறப்படும் சோனியா அருண்குமார் என்பவர் முன்வைத்த குற்றச்சாட்டு உட்கட்சி பிரச்சினையை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், பெண்கள் IT wing குழுவில் பேசிக்கொள்ளும் விஷயங்கள் கசிய தொடங்கின. ஒரு நபர் மீது ஆதாரங்களுடன் குற்றச்சாட்டை வைத்தேன். அதற்கு John Arokiasamy sister leave all the screenshot என்று கூலாக பதிலளித்தார். என்னடா இது அநியாயமாக இருக்கேன்னு உணர்ந்து அப்போதே அனைத்து குழுக்களிலிருந்தும் வெளியேறினேன். இதற்கு பிறகு என்னிடம் இனி பேட்டிகள் தர வேண்டாம், இனி கட்சியில் இருக்க வேண்டாம், வெளியில் இருந்து விஜய்க்கு ஆதரவு தாங்க வாய்ஸ் ஆஃப் காமனில் ஒரு எம்ப்ளாயியா வேலைக்கு வரணும் என்று ஜான் ஆரோக்கியசாமி கூறினார். எனக்கு அதில் உடன்பாடில்லை என்று மறுத்துவிட்டேன். இது குறித்து பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்திடம் முறையிட்டும் எந்த பயனும் இல்லாததால் தளபதி ஒருவருக்காக இன்று வரை அது குறித்து பொதுவில் பேசாமல் இருந்தேன் என குறிப்பிட்டுள்ளார். ஜான் ஆரோக்கியசாமி செய்யும் பல தில்லுமுள்ளு வேலைகள் எனக்கு தெரிந்துவிட்டது என்பதாலேயே என்னை கட்சியில் இருக்க விடாமல் செய்ய வேண்டும் என அவர் நினைத்தார். தளபதியின் தீவிர ரசிகையான என்னை கட்சியில் இருக்கக்கூடாது, கட்சியை விட்டு வெளியே போ என சொல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? யார் இந்த அதிகாரத்தை அவருக்கு கொடுத்தது? தவெகவுக்கு பல ஆதரவாளர்கள் தேவை. தளபதியும் அப்படியான மனநிலை கொண்டவரே. யாரையும் கட்சியை விட்டு போக சொல்ல தளபதிக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது என அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். அதோடு ஜான் ஆரோக்கியசாமியால் கடந்த மே மாதம் முதல் கடுமையான மன உளைச்சல் ஏற்பட்டு ட்விட்டரில் பல நாட்கள் வராமல் இருந்தேன். 2 ஆண்டுகளாக என்னுடைய வேலைகளை முழுமையாக காலி செய்தார் ஜான் ஆரோக்கியசாமி. தளபதியின் முகத்துக்காக அத்தனையும் பேசாமல் கடந்து வந்தேன். தற்போது அந்த குறிப்பிட்ட நபரை வைத்து என் மீது பல அவதூறு வசைப்பாடல்களை அரங்கேற்றி வருகிறார் ஜான் ஆரோக்கியசாமி எனவும் கூறியுள்ளார். இது ஒன்றும் அவருக்கு புதியது அல்ல. புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக முதலில் இணையத்தில் IT wing நபர்களை வைத்தே எழுத வைத்தார். பின்னர் பொருளாளர் வெங்கட், அதன் பிறகு அருண்ராஜ், இப்படியாக கட்சியில் உள்ள நபர்களை ஒருவருக்கு பிறகு ஒருவராக பொய் புரட்டுகளை கூறி காலி செய்வதே இவரின் வேலை. அதிலும் ட்விட்டர் அரசியல் மட்டுமே ஜான் ஆரோக்கியசாமி செய்யும் ஒரே அரசியல். ட்விட்டரில் உட்கார்ந்து கொண்டு யார் யாரை யாருக்கு எதிராக பேச வைக்கலாம், யாரை திட்ட வைக்கலாம் என்பதுதான் கடந்த 2 ஆண்டுகளாக அவர் செய்த ஒரே வேலை என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். எனக்கு இதுவரை தீர்வு கிடைக்கவில்லை. மேலும் மேலும் ஜான் ஆரோக்கியசாமி தவறு செய்து கொண்டே இருக்கிறார். இப்போதும் பேசாமல் இருந்தால் என்னை போலவே இன்னும் பலர் பாதிக்கப்படுவார்கள். அதனால் இதை இங்கே பதிவு செய்கிறேன். ஜான் ஆரோக்கியசாமியால் எனக்கு நடந்த அநியாயம் போன்று வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது அண்ணா.
தற்போதும் ஐடி விங்கை தவெகவுக்காக சரியாக பயன்படுத்தாமல் தன்னுடைய சுய விருப்பு வெறுப்புக்காக ஜான் ஆரோக்கியசாமி பயன்படுத்தி வருகிறார். Kindly look into this அண்ணா என்று கூறி விஜய்க்கு அழைப்பு விடுத்துள்ளார். பல கட்சிகளுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக பணியாற்றி வந்த ஜான் ஆரோக்கியசாமியை தவெகவின் வியூக ஒருங்கிணைப்பாளராக அறிவித்தார் விஜய். ஜான் ஆரோக்கியசாமியின் ஒருதலைப்பட்ச தலையீடுகள் தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பற்றி ஜான் ஆரோக்கியசாமி பேசிய ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. வியூக வகுப்பாளர் என்பதை தாண்டி தவெக நிர்வாகத்திற்குள் மூக்கை நுழைத்து உள் அரசியல் நடத்தி வருவதாகவும் உண்மையான தவெகவினர் இதனால் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. சமீபத்தில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்திற்கு பிறகு கட்சியின் முக்கிய நிர்வாகிகளான ஆதவ் அர்ஜுனா மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி இடையே கடுமையான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தவெக முக்கிய பெண் நிர்வாகி தொடர்பான இந்த குற்றச்சாட்டுகள் உட்கட்சி பூசலை மேலும் வலுப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.